இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவதற்கான சுதந்திரம் கிடைத்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தின் பாலிவுட் வேட்பாளரான, சாரி, பாஜக வேட்பாளரான கங்கனா ரணாவத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1947இல் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானை பிரித்து கொடுத்த போது பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஏன் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கப்படவில்லை? சொல்லப்போனால் 2014இல் தான் இந்தியாவிற்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸுக்கு கமெண்ட்ல ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கானா, 2000 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஆரியர்களால் இந்து நாடாக மாற்ற முடியாத இந்தியாவை, 500 ஆண்டுகள் ஆட்சி செய்த முகலாயர்களால் இஸ்லாமிய நாடாக மாற்ற முடியாத இந்தியாவை, 200 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களால் கிறிஸ்துவ நாடாக மாற்ற முடியாத இந்தியாவை நீங்கள் 2014இல் வந்துட்டு இந்து நாடாக மாற்றணுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்டுகள் இந்த கருத்துக்கு எதிராக வந்துட்டுருக்கு. பாஜக வேட்பாளர்லேயே ரீசண்டாக அதிகமான கான்ட்ரவர்சியில் மாற்ற ஒரு வேட்பாளர் யாருன்னா அது கங்கனா ரணாவத் தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.